வணக்கம்.
அண்ணா, உங்கள் பேருண்ணா?
டி செல்வம்.
என்ன?
வெங்கடாபுரம், 11ஆம் நம்பர் வெங்கடாபுரம், திருவள்ளூர் மாவட்டம், திருத்தணி வட்டம், வேலஞ்சேரி பஞ்சாயத்து ஒன்றியம், 11 வெங்கடாபுரம்.
திருத்தணி வட்டம். சரிங்கண்ணா. அண்ணா, இப்போ நம்ம வந்து இந்த வெண்டைக்காய் கொடுத்துருக்கோண்ணா. இப்போ இந்த வெண்டைக்காய் என்ன ரகம்ண்ணா?
ஆமாம். இது சபரி.
சபரி வெண்டைக்காய். இதுக்கு முன்னாடி நட்டுருக்கீங்களா அந்த வெண்டை?
இது
இதான் மொதல் தடவை நட்டுருக்கீங்க. ஓகேண்ணா. மற்ற ரகங்கள் வந்து எப்படிண்ணா இருக்குது? இந்த ரகத்துக்கும் மற்ற ரகத்துக்கும் நல்லா வருது.
இது நல்லா வருது. நல்லா வருது.
எத்தனை களைப்புண்ணா களைச்சிருக்கு செடி?
2, 4, 6, 8, 10, 11 களைப்பு.
11 களைப்பு வருது.
11 டெய்லியும் 11 காய்.
11 காய் விழுது. நீங்கள் காய் டெய்லி ஒடிக்கிறீங்களா? ஒன்று விட்டு டெய்லி ஒடிக்கிறீங்க.
உடைக்கிறேன் நான். உடைக்கிறேன்.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
ஒரு நாள் உடைக்கா காட்டி கூட நல்லா ஹைட்டாக வந்து முத்தி போகுது.
ஓகே, ஓகேண்ணா, ஓகேண்ணா. சரிண்ணா, இப்போ ஒடிக்கிறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கா?
ஈஸியாக இருக்குது.
காய் கலர் ஓகேவாண்ணா?
கலரும் பச்சுன்னு நல்லா வருது.
நல்லா பச்சையாக இருக்குது.
பச்சுன்னு நல்லா.
நோயெல்லாம் தாங்கி வளருதுங்களா?
நோயெல்லாம் தாங்குது.
நல்லா தாங்கி வளருது. மற்ற விவசாயிகளுக்கு இதை தரலாங்களா?
தரலாம்.
தரலாம். இது வந்து அக்சன் கம்பெனியோட ஹைவேஜோட சபரி ரகம்.
சரி
சரிங்களா? மற்றவங்க கேட்டால் சொல்லுங்கள்.
சரி.
ரொம்ப நன்றிண்ணா.
சரி.